Allah Ta'ala.
نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. نحن أقرب إليه من حبل الوريد. صدق الله مولانا العظيم. உலகெங்கும் உள்ள இஸ்லாமிய இல்லங்களில் ஷரியத்தின் மணம் கமலச் செய்து கொண்டிருக்கும் மூன் தொலைக்காட்சியின் அன்பார்ந்த நேயர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சிந்திப்போமா என்ற இந்த தொடரில் பல்வேறு விதமான அறிவியல் தத்துவங்களையும் சிந்தனைகளையும் நாம் பார்த்து கொண்டே வருகின்றோம். இன்று உலகில் ஒரு புதிய தொழில்நுட்பம் ஒன்று உள்ளே புகுந்திருக்கிறது. இதற்கு வருங்காலத்தில் மிக அதிகமான வாய்ப்புகள் இருக்கின்றன, மதிப்பும் இருக்கின்றது. இதற்கு பெயர் தொலைவிலிருந்து இயக்குதல். தொலையிருந்து இயக்குதல். தொலைவிலிருந்து எப்படி இயக்க முடியும்? ஒரு குறிப்பிட்ட எல்லையை தாண்டி செல்லும் பொழுது ஒவ்வொரு பொருளும் அவைகளினுடைய கட்டுப்பாட்டை விட்டு விலகிவிடும். ஆனால் அப்படி விலகாது என்று இன்று விஞ்ஞான உலகம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் டெல்லியில் இருந்து கொண்டு சென்னையின் அண்ணா சாலையில் செல்லும் ஒரு காரை இயக்கலாம். உங்களுக்கு முன்னால் செல்லும் காரை நீங்கள் முந்திக் கொண்டு செல்லலாம்.
அதை வலதுபுறம் திருப்பி இடதுபுறமாக வளைத்து நேராக செல்வதன் மூலம் வேறு எந்த வாகனத்தின் மீதும் மோதாமல் தவிர்த்து கொள்ளலாம். இதற்காக நீங்கள் காரின் உள்ளே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்கோ நீங்கள் இருக்கலாம். எங்கோ எங்கோ இருந்து கொண்டு இந்த காரை நீங்கள் இயக்கிக் கொண்டிருக்கலாம். இதற்கு பெயர்தான் தொலைவிலிருந்து இயக்குதல். நீங்கள் இயக்குகின்றீர்கள். இயக்குவதற்கு இங்கு எங் எப்படி சென்று கொண்டிருக்கின்றது என்ற ஒரு காட்சி உங்களுக்கு தேவைப்படுகிறது. இந்த காட்சி உங்களுக்கு முன்னால் விரியும். டெல்லியினுடைய துவாரகா பகுதியிலே நீங்கள் அமர்ந்து கொண்டு சென்னையில் இருக்கின்ற அண்ணா சாலையை பார்க்கலாம். உங்களுடைய வாகனம் சென்று கொண்டிருக்கும் பொழுது அதை இங்கிருந்து நீங்கள் எப்படி இயக்குகின்றீர்களோ அதுபோலவே அந்த வாகனம் இயங்கி சென்று கொண்டிருக்கும். இங்கே தெரிவது மாயை, நிஜமல்ல. நிஜம் எங்கோ இருக்கின்றது. அல்லாஹ் இப்படித்தான் நம்மை இயக்கிக் கொண்டிருக்கின்றான். தொலைவிலிருந்து இயக்க வேண்டும், பக்கத்திலிருந்து இயக்க வேண்டும் என்ற அவசியம் அல்லாஹ்விற்கு இல்லை. ஏனென்றால் அவன் தொலைவு பக்கம் என்பதையெல்லாம் விட்டு மிகவும் உயர்ந்தவன். எங்கோ இருக்கின்ற ஒரு இடத்தில் நிகழுகின்ற ஒரு செயலுக்கு பொறுப்பேற்கின்ற ஒரு மனிதனால் இப்படிப்பட்ட காரியத்தை நிகழ்த்த முடிகின்றதென்றால் அல்லாஹ்வினுடைய ஆற்றலில் யார்தான் சந்தேகிக்க முடியும்? மனிதர்கள் புரிந்து கொள்வதற்காக வேண்டி அல்லாஹ் சொல்லுகிறான், நஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், உங்களின் பிடரி நரம்பை விட மிகச் சமீபத்தில் நாம் இருக்கின்றோம். அதற்காக வேண்டி பிடரி நரம்பில் வந்து உட்கார்ந்திருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. எங்காவது ஒரு இடத்தில் இருந்து கொண்டு அனைவருடைய பிடரி நரம்பிலும் உள்ள செல்களை இயக்கிக் கொண்டிருக்கும் செயலை அல்லாஹ் செய்யலாம்.
மிக தொலைவில் இருக்கின்ற ஒரு வாகனத்தை தன்னால் இயக்க முடியும் என்று மனிதன் நிரூபித்தால் இந்த மனிதனை படைத்த அல்லாஹ்விற்கு எவ்வளவு பெரிய செயல்களை செய்ய முடியும்? எனவேதான் நீங்கள் பார்க்கின்றீர்கள், செவ்வாய் கிரகத்திலே ஒரு ரோபோ ஒன்று தரையிறங்குகிறது. அந்த ரோபோ நடக்கின்றது, அந்த கிரகத்தில் உள்ள பொருள்களை சேமிக்கின்றது, அதை படம் பிடிக்கிறது, அங்குள்ள செய்திகளை இந்த தரைக்கு அனுப்புகிறது. பல லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இன்னொரு கோளிலிருந்து. இதை அந்த ரோபோவா செய்கிறது? இந்த ரோபோவா படம் பிடிக்கிறது? இல்லை, இங்கு ஒருவன் இருந்து அதை கண்ட்ரோல் செய்து கொண்டிருக்கின்றான். எனக்கு நீ படம் அனுப்ப வேண்டும் என்று இங்கிருந்து செய்தி அனுப்புகின்றான். நீ குனிய வேண்டும், நீ நிமிர வேண்டும், நீ நடக்க வேண்டும், நீ வெளியே செல்ல வேண்டும், நீ உள்ளே வந்துவிட வேண்டும். அத்தனை கட்டளைகளும் பல்லாயிரம் பல லட்சம் மைல்களுக்கு அப்பால் இருக்கும் மனிதனிடமிருந்து பிறப்பிக்கப்படுகிறது. இதுதான் தொலைவில் இருந்து இயக்குதல். இந்த அளவிற்கு விஞ்ஞான தொழில்நுட்பம் அறிவின் உச்சத்திற்கு சென்றுவிட்டது. அல்லாஹ் நம்மை எங்கிருந்து வேண்டுமானாலும் இயக்கக்கூடிய வல்லமை படைத்தவன். அதற்காக அவன் தனி தொழில்நுட்பங்களை தன்னுள் வைத்திருக்கின்றான். மனிதனுக்கு இருக்கக்கூடிய இந்த அறிவினால் இவ்வளவு பெரிய நிலையை மாற்ற முடியும் என்றால், இந்த அளவிற்கு தொலைவில் இருக்கும் ஒரு பொருளை இயக்க முடியும் என்றால், படைத்த அல்லாஹுவால் ஏன் அது முடியாது? எனவேதான் அந்த இறைவனை பயந்து கொள்ளுமாறு இஸ்லாம் மனித குலத்திற்கு அறிவுறுத்துகிறது. படைத்த இறைவன்தான் உங்களை இயக்குகின்றான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அந்த புரிதலின்படி உங்களுடைய செயல்களை அமைத்துக் கொள்ளுங்கள் என்பது மறைகூறும் மனிதர்களுக்கு அற்புதமான ஒரு செய்தியாகும். சிந்தித்து செயல்பட நம்முடைய வாழ்க்கை அழகுற அமைய இந்த இந்த சிந்தனை நமக்குதவும். வஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.